அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டை நீக்க வலியுறுத்தி இன்றைய தினம் பிற்பகல் 2 மணிக்கு தென்மராட்சி வலய கல்வி பணிமனை முன்பாக தென்மராட்சி கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர் ஆசிரியர்கள் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆசிரியர் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். குறிப்பாக சுபோதினி ஆணைக்குழு கடந்த காலத்தில் தனது பரிந்துரைகளை முன்வைத்திருந்தது. குறிப்பாக அதில் ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதியை மட்டும் அரசு ஆசிரியர்களுக்கு சம்பளமாக வழங்கிய நிலையில் ஏனைய இரண்டு பகுதிகளையும் சுபோதினி ஆணைக்குழுவினுடைய எஞ்சிய மூன்றில் இரண்டு பகுதிகளையும் ஆசிரியர்களுக்கு வழங்க வலியுறுத்தி நாங்கள் இதனை முன்னெடுக்கின்றோம்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் யாழ்ப்பாண கல்வி வலயத்துக்கு முன்பாக கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று நடத்தப்பட்டது. பதாதைகளை தாங்கியவாறு அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை நீக்குமாறும், அதிபர் ஆசிரியர்களின் பதவி உயர்வை நடைமுறைப்படுத்து, அதிபர் ஆசிரியர்களின் கொள்ளை அடிக்கும் பணத்தை வழங்கு, மாணவர்களின் போசாக்கை உறுதிப்படுத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தாங்கியவாறு குறித்த கவனயீர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டது.
முரண்பாட்டை நீக்கு, சம்பள முரண்பாட்டை நீக்கு,
ஏமாற்றாதே, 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 உறுதி சுமத்தாதே, சுமத்தாதே,
பெற்றோர் மீது சுமைகளை சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே, வழங்கு, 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 வழங்கு.
இன்றைய தினம் நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டினுடைய பிரச்சினைக்கு தீர்வை வேண்டி இலங்கையினுடைய 100 கல்வி வலயங்களிலும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதேவேளை பரீட்சை மதிப்பீட்டு கடமைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களாலும் பரீட்சை மதிப்பீட்டு நிலையங்களுக்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த வகையிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை நீக்கக் கோரி சுபோதினி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளதின்படி அரசாங்கமும் இணங்கியதன் அடிப்படையிலே 3/2 பகுதி மீதி என்னும் கிடைப்பதற்கு இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த வரவு செலவு திட்டத்திலும் அதிபர் ஆசிரியருடைய பிரச்சினை தொடர்பாக கரிசனை கொள்ளப்படவில்லை. ஆகவே இந்த அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டு விடயங்கள் தொடர்பாக விரைவான தீர்வை கோரி அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். கடந்த வருடம் நாட்டினுடைய அசாதாரண சூழல் காரணமாக எங்களுடைய இந்த போராட்ட வழிமுறைகள் தாமதப்படுத்தப்பட்டது. நாட்டினுடைய பொருளாதார நிலைமை போன்றவை மிக நெருக்கடிக்குள் தள்ளியிருந்த அதேவேளை நாட்டினுடைய அரச தரப்பினுடைய ஸ்திரத்தன்மைகளும் கேள்விக்குறியாக்கப்பட்டு பல அரகல போராட்டங்கள் நடைபெற்றிருந்த நிலையிலே அதிபர் ஆசிரியருடைய போராட்டம் சம்பள முரண்பாட்டுக்குரிய தீர்வை கோரி ஒரு முன்னோக்கி நகர முடியாத ஒரு தன்மை இருந்தது. அந்த வகையிலே இந்த கடந்த வருடம் எங்களுக்குரிய அந்த தீர்வு வழங்கப்படவில்லை வரவு செலவு திட்டத்திலே. இந்த வருடம் அதற்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் இந்த கவனீர்ப்பை இன்று நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாகவும் வேறு வேறு மாவட்டங்களிலே நாங்கள் மாவட்ட ரீதியாக மாகாணங்கள் ரீதியாக எங்களுடைய தொழிற்சங்க செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். ஆனால் அரசு இவை தொடர்பாக ஒரு சாதகமான பதிலை தெரிவிக்காது, மாறாக ஒரு இந்த சம்பள முரண்பாடுகள் இருப்பது தொடர்பாக ஒரு புதியதொரு ஆணைக்குழுவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் நியமித்திருப்பதாகவும் அந்த தீர்வின் அடிப்படையிலே 3 மாத காலங்களுக்குள் அவர்களுடைய அந்த பரிந்துரைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோணத்திலும் சில நழுவல் போக்குகளும் காலத்தை இழுத்தடிக்கின்ற தன்மைகளும் நடைபெற்றிருக்கின்றன. இவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏற்கனவே ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டு எங்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைகள் இனங்காணப்பட்டு இந்த அதிபராசியுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு வழங்கக் கோரி ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே எங்களுக்குரிய சம்பள முரண்பாட்டு விடயம் விரைவாக தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வருகின்ற 26ஆம் தேதியும் முதற்கட்டமாக நாங்கள் நாடளாவிய ரீதியிலே பணிப்புறக்கணிப்பு செயற்பாட்டிலே அதிபர் ஆசிரியர்களாக ஈடுபட இருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த பிரதானமான சம்பள முரண்பாட்டு கோரிக்கையோடு சேர்த்து மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சனைகள், மாணவர்களுடைய கற்றல் செயற்பாட்டுக்குரிய வசதி வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை, அதேவேளை அதிபர் ஆசிரியருடைய பதவி உயர்வுகளிலே காணப்படுகின்ற தாமதங்கள், இடையூறுகள் தொடர்பாக இருக்கின்ற பிரச்சனைகள், அதிபர்களுடைய சம்பள முரண்பாடு விசேடமாக அமைச்சரவை உபகுழுவிலே காணப்பட்ட விடயங்கள் தொடர்பாக விரைவாக அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே இந்த அரசாங்கம் இதற்குரிய சாதகமான பதிலை தொடர்ச்சியாக இழுத்தடித்து கொண்டு செல்லுமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே நாடளாவிய ரீதியிலே கடந்த காலங்களிலே ஏற்பட்ட தொழிற்சங்க போராட்டங்கள் போன்று எந்தவித நெருக்கடிகள் வந்தாலும் ஜனநாயக ரீதியாக முன்கொண்டு செல்லுவோம் என்கின்ற விடயத்தையும் இந்த இடத்திலே அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
முரண்பாட்டு மீதி 3-2 வழங்கு.
வழங்கு, மொத்த நடைமுறைப்படுத்து.
அதிபர் பிரச்சனைக்கு அமைச்சரவை குழுவின் பிரேரணையை நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
அதிபர்கள் பிரச்சனைக்கு அமைச்சரவை குழுவின் பிரேரணையை நடைமுறைப்படுத்து.
ஒதுக்கு, ஒதுக்கு.
கல்விக்கு 6 வீதத்தை ஒதுக்கு.
நீக்கு, நீக்கு.
அதிபர் ஆசிரியர் பதவியில் காணப்படும் தடைகளை நீக்கு.
நீக்கு, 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 நீக்கு.
சம்பள முரண்பாட்டை நீக்கு.
நீக்கு, நீக்கு. நடைமுறைப்படுத்து.
அறிக்கையை நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
அறிக்கையை நடைமுறைப்படுத்து. இந்த சம்பள முரண்பாட்டு போராட்டமானது உண்மையிலேயே எங்களுக்கான உரிமை போராட்டமாக காணப்படுகின்றது. எனவே இந்த சம்பள உரிமை போராட்டத்தை வென்றெடுப்பதற்காக 30 தொழிற்சங்கங்களுக்கு மேற்பட்ட சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த போராட்டமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வருகின்ற 26ஆம் தேதி நாங்கள் அனைவரும் ஒரு நாள் விடுமுறையினை அறிவித்து கொழும்புக்கு செல்லக்கூடியவர்கள் கொழும்புக்கு செல்ல, மற்றவர்கள் விடுமுறையை அறிவித்து இந்த போராட்டத்தில் பங்கேற்குமாறு உங்களை நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.